நண்பர்களே, மரணத்திற்குப் பிறகு மனித ஆத்மா உடலின் எந்த பகுதியிலிருந்து வெளியேறுகிறது? ஆண்களின் ஆத்மா எந்த துவாரத்தின் வழியாக வெளியேறும்? பெண்களின் ஆத்மா எந்த துவாரத்தின் வழியாக வெளியேறும்? பாவம் செய்தவர்களின் மற்றும் புண்ணியம் செய்தவர்களின் ஆத்மாக்கள் எந்தெந்த துவாரங்களின் வழியாக வெளியேறும்? இந்த கேள்விகள் குறித்து கருட புராணம் விரிவாக விளக்குகிறது. பாவம் செய்த ஆத்மாக்கள் அடுத்த பிறவியில் என்னென்ன வடிவம் எடுக்கும் என்பதையும் கருட பகவானுக்கு ஸ்ரீமகாவிஷ்ணு விளக்கியுள்ளார். கருட புராணம், அக்னி புராணம், பிரம்ம வைவர்த்த புராணம் போன்ற புராணங்கள் ஆத்மா எப்படி இருக்கும், உடலில் எங்கு இருக்கும், மரணத்தின் போது என்ன நடக்கும், ஆத்மா உடலில் இருந்து எப்படி வெளியேறும், பாவம் மற்றும் புண்ணியத்திற்கு ஏற்ப ஆத்மாவின் அடுத்த பயணம் எப்படி இருக்கும் என்பதை சுவாரஸ்யமாகவும் அதே சமயம் தீவிரமாகவும் நமக்கு உணர்த்துகின்றன. வாருங்கள், கருட புராணத்தின் முழுமையான அறிவை விரிவாக புரிந்து கொள்வோம். ஆத்மா உடலில் எங்கு, எப்படி இருக்கிறது? சாஸ்திரங்களின்படி ஆத்மா ஒவ்வொரு உயிரினத்தின் இதயத்திலும் ஒரு நுட்பமான வடிவில் வாழ்கிறது. இந்த ஆத்மா பரமாத்மாவின் ஒரு பகுதி. நம் முழு உடலுக்கும் உயிர் கொடுக்கும் பிரகாசமான தெய்வீகமான சக்தியே ஆத்மா. உடல் என்பது பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவற்றாலான அழிந்து போகக்கூடிய பொருள். ஆனால் ஆத்மா அழியாதது, நித்தியமானது. ஆத்மாவிற்கு உருவம், நிறமில்லை. ஆனால் அதை ஒரு சிறிய ஒளிரும் ஒளியாக கருதலாம். கருட புராணத்தில் யமதூதர்கள் ஆத்மாவை பிரிக்கும்போது அது கட்டை விரல் அளவிலான நுட்பமான மனித உருவமாக இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது ஆத்மா மனிதனின் நுட்பமான உடலின் வடிவில் உள்ளது. உங்கள் உடலின் ஒரு சிறிய வடிவம் போல கட்டை விரல் அளவு சிறியது, சாதாரண கண்களால் பார்க்க முடியாது. இந்த ஆத்மாதான் நமது உண்மையான நான். இது ஒருபோதும் இறப்பதில்லை, எரிவதில்லை. ஒரு உடலில் இருந்து வெளியேறி அடுத்த இலக்கை நோக்கிச் செல்கிறது. மரணத்தின் போது என்ன நடக்கும்? ஒருவருக்கு மரணம் நெருங்கும் போது உடலில் பல மாற்றங்கள் ஏற்படத் தொடங்குகின்றன. கருட புராணத்தில் முடிவு நெருங்க நெருங்க உயிருக்கு ஆதாரமான பிராணன்கள் அசைந்து மூச்சு திணறல் ஏற்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. உடல் முற்றிலும் உயிரற்றதாக அசையாமல் ஆகிவிடுகிறது. ஆத்மாவின் பிடி தளர்ந்துவிட்டது போல. சில சமயங்களில் மரணமடையும் வாயில் நுரை தள்ளி வாய் உமிழ்நீரால் நிரம்பி மயக்க நிலைக்குச் செல்கிறார். கருட புராணம் ஒரு பயங்கரமான ஒப்பீட்டை செய்கிறது. பிராணன் வெளியேறும்போது ஒரு மனிதனுக்கு ஒரே நேரத்தில் 100 தேள்கள் கொட்டியது போன்ற வலி ஏற்படும். மரணத்தின் அந்த கணம் ஒரு நொடி அல்ல, யுகங்களுக்கு சமமாக நீளமாக உணரப்படும் அளவுக்கு வேதனையானது. பல பாவ ஆத்மாக்கள் தாங்க முடியாத பயம் மற்றும் வலியால் தங்கள் மல மூத்திரங்களை கூட வெளியேற்றி விடுகின்றன. நண்பர்களே, மரணத்திற்குப் பிறகு மனித ஆத்மா உடலின் எந்த பகுதியிலிருந்து வெளியேறுகிறது? ஆண்களின் ஆத்மா எந்த துவாரத்தின் வழியாக வெளியேறும்?
பெண்களின் ஆத்மா எந்த துவாரத்தின் வழியாக வெளியேறும்? பாவம் செய்தவர்களின் மற்றும் புண்ணியம் செய்தவர்களின் ஆத்மாக்கள் எந்தெந்த துவாரங்களின் வழியாக வெளியேறும்? இந்த கேள்விகள் குறித்து கருட புராணம் விரிவாக விளக்குகிறது. பாவம் செய்த ஆத்மாக்கள் அடுத்த பிறவியில் என்னென்ன வடிவம் எடுக்கும் என்பதையும் கருட பகவானுக்கு ஸ்ரீமகாவிஷ்ணு விளக்கியுள்ளார். கருட புராணம், அக்னி புராணம், பிரம்ம வைவர்த்த புராணம் போன்ற புராணங்கள் ஆத்மா எப்படி இருக்கும், உடலில் எங்கு இருக்கும், மரணத்தின் போது என்ன நடக்கும், ஆத்மா உடலில் இருந்து எப்படி வெளியேறும், பாவம் மற்றும் புண்ணியத்திற்கு ஏற்ப ஆத்மாவின் அடுத்த பயணம் எப்படி இருக்கும் என்பதை சுவாரஸ்யமாகவும் அதே சமயம் தீவிரமாகவும் நமக்கு உணர்த்துகின்றன. வாருங்கள், கருட புராணத்தின் முழுமையான அறிவை விரிவாக புரிந்து கொள்வோம். ஆத்மா உடலில் எங்கு, எப்படி இருக்கிறது? சாஸ்திரங்களின்படி ஆத்மா ஒவ்வொரு உயிரினத்தின் இதயத்திலும் ஒரு நுட்பமான வடிவில் வாழ்கிறது. இந்த ஆத்மா பரமாத்மாவின் ஒரு பகுதி. நம் முழு உடலுக்கும் உயிர் கொடுக்கும் பிரகாசமான தெய்வீகமான சக்தியே ஆத்மா. உடல் என்பது பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவற்றால் ஆன அழிந்து போகக்கூடிய பொருள். ஆனால் ஆத்மா அழியாதது, நித்தியமானது. ஆத்மாவிற்கு உருவம், நிறமில்லை. ஆனால் அதை ஒரு சிறிய ஒளிரும் ஒளியாக கருதலாம். கருட புராணத்தில் யமதூதர்கள் ஆத்மாவை பிரிக்கும்போது அது கட்டை விரல் அளவிலான நுட்பமான மனித உருவமாக இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது ஆத்மா மனிதனின் நுட்பமான உடலின் வடிவில் உள்ளது. உங்கள் உடலின் ஒரு சிறிய வடிவம் போல கட்டை விரல் அளவு சிறியது, சாதாரண கண்களால் பார்க்க முடியாது. இந்த ஆத்மாதான் நமது உண்மையான நான். இது ஒருபோதும் இறப்பதில்லை, எரிவதில்லை. ஒரு உடலில் இருந்து வெளியேறி அடுத்த இலக்கை நோக்கிச் செல்கிறது. மரணத்தின் போது என்ன நடக்கும்? ஒருவருக்கு மரணம் நெருங்கும் போது உடலில் பல மாற்றங்கள் ஏற்படத் தொடங்குகின்றன. கருட புராணத்தில் முடிவு நெருங்க நெருங்க உயிருக்கு ஆதாரமான பிராணன்கள் அசைந்து மூச்சுத் திணறல் ஏற்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. உடல் முற்றிலும் உயிரற்றதாக அசையாமல் ஆகிவிடுகிறது. ஆத்மாவின் பிடி தளர்ந்துவிட்டது போல. சில சமயங்களில் மரணமடையும் வாயில் நுரை தள்ளி வாய் உமிழ்நீரால் நிரம்பி மயக்க நிலைக்குச் செல்கிறார். கருட புராணம் ஒரு பயங்கரமான ஒப்பீட்டை செய்கிறது. பிராணன் வெளியேறும் போது ஒரு மனிதனுக்கு ஒரே நேரத்தில் 100 தேள்கள் கொட்டியது போன்ற வலி ஏற்படும். மரணத்தின் அந்த கணம் ஒரு நொடி அல்ல, யுகங்களுக்கு சமமாக நீளமாக உணரப்படும் அளவுக்கு வேதனையானது. பல பாவ ஆத்மாக்கள் தாங்க முடியாத பயம் மற்றும் வலியால் தங்கள் மலமூத்திரங்களை கூட வெளியேற்றி விடுகின்றன. புண்ணியவான்களின் ஆத்மாக்கள் பொதுவாக தலையின் மேல் உள்ள பிரம்மரந்திரம் அல்லது வாய், கண், மூக்கு போன்ற மேல் துவாரங்கள் வழியாக வெளியேறும். இது ஒரு சுபசகுனமாக கருதப்படுகிறது.
இதன் பொருள் ஆத்மாவின் பயணம் மேல் உலகங்களை, ஊர்த்வலோகங்களை நோக்கியது. தெய்வீக பாதையான தேவயானத்தின் வழியாகச் செல்லும். குறிப்பாக ஆன்மீக சாதனைகளில் சிறந்து விளங்குபவர்கள், யோகிகள் அல்லது பரமாத்ம பக்தர்கள், அவர்களின் ஆத்மா பிரம்மரந்திரம் வழியாக வெளியேறும். பிரம்மரந்திரத்திலிருந்து ஆத்மா வெளியேறி பரமலோகத்தை நோக்கிச் செல்கிறது. இதுவே முக்திக்கு வழி என்று நம்பப்படுகிறது. இதற்கு நேர்மாறாக பாவம் செய்த ஆத்மாக்கள் உயிர் துறக்கும்போது கீழ் துவாரங்கள் வழியாக அவற்றின் உயிர் வெளியேறுகிறது. கருட புராணம் பாவம் செய்தவர்களின் பிராணன் மலம் சிறுநீர் வழியே வெளியேறும் என்று கூறுகிறது. ஆத்மா ஆசனவாய் அல்லது பிறப்புறுப்பு போன்ற கீழ்துவாரங்கள் வழியாக வெளியேறினால் அது மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. இது ஆத்மா கீழ் உலகங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை குறிக்கிறது. அத்தகைய உயிரினத்தின் ஆத்மா இறந்தவுடன் நேராக யமலோகம், பேய்லோகம் அல்லது நரகங்களை நோக்கிச் செல்லும். தெளிவாகச் சொன்னால், மேல் துவாரத்தின் வழியாக ஆத்மா வெளியேறுவது புண்ணியத்தின் பலன், கீழ்துவாரத்தின் வழியாக வெளியேறுவது பாவத்தின் பலன். இதனால்தான் நமது சாஸ்திரங்கள் மரணத்தின் போது பகவானின் நாமத்தை உச்சரிக்கவும் கங்கை நீர் மற்றும் துளசி இலைகளை வழங்கவும் கூறுகின்றன. இதனால் இறுதி நேரம் சுபமாக அமையும் மற்றும் ஆத்மா மேல் மார்க்கமாக அமைதியாக வெளியேறும். பெண்களின் ஆத்மா வெளியேறும் விதம் குறிப்பாக பெண்களின் விஷயத்தில் அவர்களது ஆத்மாவும் இந்த விதிகளின்படியே உடலை விட்டு வெளியேறுகிறது. புண்ணியவதியான பெண் தன் வாழ்நாள் முழுவதும் தர்மத்துடன், சேவை, உண்மை, கட்டுப்பாடு ஆகியவற்றுடன் வாழ்ந்திருந்தால் அவளது ஆத்மா மேல் துவாரங்களான தலை, கண்கள், மூக்கு அல்லது வாய் வழியாக புறப்படும். சில நூல்களில் அத்தகைய ஆத்மா வெளியேறும்போது முகத்தில் ஒரு அமைதியான பிரகாசம் தோன்றும் என்றும் உடல் அதிகமாக துடிக்காமல் அமைதியாகிவிடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மறுபுறம், பாவியான பெண் தன் வாழ்நாள் முழுவதும் அதர்மம், அநீதி, ஒழுக்கமற்ற செயல்களைச் செய்திருந்தால் அவளது ஆத்மா பெரும்பாலும் கீழ்துவாரங்களான பிறப்புறுப்பு அல்லது ஆசனவாய் வழியாக வெளியேறும். இது அவளது பெரும் பாவங்களின் அறிகுறியாகும். மரணமும் வேதனையுடன் நிகழ்ந்தது, மேலும் ஆத்மா கீழ் உலகங்களுக்குச் சென்றது என்பதையும் குறிக்கிறது. கருட புராணத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது, பாவியின் பிராணன் கீழ் துவாரத்தின் வழியாக வெளியேறும். அதாவது அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பாவம் மற்றும் புண்ணியத்திற்கு ஏற்ப ஆத்மா வெளியேறும் வழி தீர்மானிக்கப்படுகிறது. மரணத்திற்கு பிந்தைய ஆத்மாவின் பயணம். உடலை விட்டு பிரிந்த பிறகு ஆத்மாவின் உண்மையான பயணம் தொடங்குகிறது. இப்போது ஆத்மா தனியாக இருக்கிறது. எந்த உறவினர்களும் உடன் வருவதில்லை. செல்வம் இல்லை, உடல் இல்லை. அதன் நல்ல மற்றும் கெட்ட கர்மாக்கள் மட்டுமே அதனுடன் வருகின்றன. அதன் அடிப்படையில் அதற்கு அடுத்த வழி கிடைக்கிறது. இந்து மதத்தில் இரண்டு முக்கிய வழிகள் விவரிக்கப்பட்டுள்ளன. தேவயானம், தேவர்களின் வழி, மற்றும் பித்ருயானம், பித்ருக்களின் வழி.
இதன் எளிமையான பொருள் என்னவென்றால், ஆன்மீக ரீதியாக முன்னேறிய தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்த ஆத்மாக்கள் தேவலோகம் அல்லது இறைவனின் இருப்பிடத்தை நோக்கிச் செல்லும் பாதையில் செல்கின்றன. மீதமுள்ள பொதுவான ஆத்மாக்கள் பித்ரு அல்லது யமலோகம் செல்லும் பாதையில் செல்கின்றன. அங்கு அவற்றின் கர்மாக்களின் பலன் நரகம் அல்லது சொர்க்கம் என தீர்மானிக்கப்படுகிறது. யமலோகப் பயணம் பித்ருயான மார்க்கம். பெரும்பாலான ஆத்மாக்கள் மரணத்திற்குப் பிறகு யமதூதர்களால் யமராஜனின் சபையான யமபுரிக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றன. நாம் பார்த்தது போல பாவிகளை கொடூரமான யமதூதர்கள் இழுத்துச் செல்கிறார்கள். இந்த பயணம் கருட புராணத்தில் மிக நீண்டதாக கூறப்பட்டுள்ளது. சுமார் 86,000 யோஜனைகள், அதாவது மிக நீண்ட தூரத்தை கடந்து ஆத்மா யமராஜனின் நகரத்தை அடைகிறது. வழியில் 16 பயங்கரமான நகரங்கள் வருகின்றன. அங்கு ஆத்மா தனது கர்மாக்களுக்கு ஏற்ப பல்வேறு துன்பங்களையும் மனவேதனைகளையும் அனுபவிக்கிறது. உதாரணமாக, எங்காவது கொதிக்கும் மணல் சாலை உள்ளது. அங்கு தாகத்தால் தவித்த ஆத்மா வெறுங்காலுடன் ஓடுகிறது. எங்கோ நெருப்புக்காட்டின் ஜுவாலைகள் உள்ளன. எங்கோ பனி போன்ற குளிர் உள்ளது. ஒரு பயங்கரமான நதி வருகிறது. அதுதான் வைதரணி நதி. இரத்தம், சீழ் மற்றும் அசுத்தங்களால் நிரம்பியுள்ளது. அதில் முதலைகள், பாம்புகள் போன்ற உயிரினங்கள் உள்ளன. தன் வாழ்வில் கோதானம் செய்தவர்கள் அல்லது புண்ணியங்கள் செய்தவர்களுக்கு இந்த வைத்தரணியை கடக்க படகு அல்லது பசுவின் வால் கிடைக்கிறது. ஆனால் பாவம் செய்தவர்கள் அதில் மூழ்கி வேதனைப்பட்டு கடக்கிறார்கள். ஆத்மா ஒவ்வொரு கணமும் தான் தன் வாழ்வில் செய்த பாவங்களை உணர்கிறது. யமதூதர்கள் வழியெங்கும் அதை சவுக்கடி அடித்து தள்ளிவிட்டு பயமுறுத்துகிறார்கள். ஆத்மா பசியுடனும் தாகத்துடனும் களைப்புடனும் உதவியற்ற நிலையில் முன்னேறுகிறது. தனது குடும்ப நினைவுகள் அதை வாட்டுகின்றன. ஆனால் இப்போது வருத்தப்படுவதைத் தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. சுமார் 47 நாட்கள் அல்லது சில வாரங்கள் இந்த பயணத்திற்கு ஆகும். வெவ்வேறு நூல்களில் வெவ்வேறு விளக்கங்கள் உள்ளன. இறுதியில் யமபுரி, யமராஜனின் நகரம் வருகிறது. அங்கு பாவ ஆத்மாக்களுக்காக தென் திசை வாசல் திறக்கப்பட வேண்டும் என்று கூறப்படுகிறது. கருட புராணம் யமபுரிக்கு 4 வாயில்கள் உள்ளன என்று கூறுகிறது. கிழக்கு, வடக்கு, மேற்கு மற்றும் தெற்கு. தெற்கு வாயிலில் இருந்து தங்கள் வாழ்நாள் முழுவதும் பாவமும் அதர்மமும் செய்த ஆத்மாக்கள் கொண்டு வரப்படுகின்றன. யமராஜனின் அரசவையில் ஆஜர்படுத்தப்படுவதற்காக. அங்கு சித்திரகுப்தன் அவற்றின் கர்ம கணக்குகளை படித்துக் காட்டுகிறார். யமராஜன் அவற்றின் தண்டனை அல்லது வெகுமதியை தீர்மானிக்கிறார். பின்னர் அந்த ஆத்மாக்கள் அவற்றின் கர்மாக்களுக்கு ஏற்ப நரகத்திற்கு அனுப்பப்படுகின்றன. அல்லது சிலருக்கு சிறிது புண்ணியம் இருந்தால் எங்காவது சில காலம் இன்பம் அனுபவிக்க சொர்க்கத்திற்கும் அனுப்பப்படலாம். ஆனால் சொர்க்கம் மற்றும் நரகத்தின் காலம் முடிந்த பிறகு பெரும்பாலான ஆத்மாக்கள் மீண்டும் பூமிக்கு பிறக்க வேண்டும். இந்த சம்சார சக்கரம் இவ்வாறு தொடர்கிறது. தேவயான மார்க்கம், மேல் நோக்கிய பயணம். இப்போது கேள்வி எழுகிறது, எல்லோருக்கும் யமதூதர்கள்தான் வரவார்களா? இல்லை.
பக்தி மற்றும் புண்ணியத்தின் பலத்தால் சில ஆத்மாக்களுக்கு வழி சற்று வித்தியாசமாக இருக்கலாம். ஒரு பெண் தனது வாழ்க்கையை நல்ல காரியங்களில் செலவழித்து ஈஸ்வர பக்தி செய்திருந்தால் அல்லது யோக சாதனைகளால் ஆத்ம முன்னேற்றமடைந்திருந்தால் மரணத்தின் போது சூழ்நிலை வித்தியாசமாக இருக்கும். கருட புராணம் கூறுகிறது, அத்தகைய பாக்கியமுள்ள ஆத்மாவின் மரணம் அமைதியாக இருக்கும். கடைசி மூச்சுகளும் எளிதாக வெளியேறும். முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்கும். சுற்றியுள்ள குடும்பத்தினரால் ராமநாமம், பகவானின் கதைகள் பேசப்படும். கங்கை நீர், துளசி இலைகள் கொடுக்கப்படும். இதனால் அவளது ஆத்மாவிற்கு பலம் கிடைக்கும். முக்கியமாக அந்த ஆத்மாவை யமதூதர்கள் வலுக்கட்டாயமாக இழுத்துச் செல்வதில்லை. அதற்கு பதிலாக தெய்வீக தூதர்கள் அல்லது தேவதூதர்கள் வந்து மிகுந்த மரியாதையுடன் ஆத்மாவை அழைத்துச் செல்கிறார்கள். அத்தகைய ஆத்மா உடலை விட்டு பிரிந்தால் பொதுவாக தலையின் மேற்பகுதி அல்லது வேறு எந்த மேல் துவாரத்தின் வழியாகவும் வெளியேறும். இது இந்த உயிர் தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்தது என்பதை காட்டுகிறது. தேவதூதர்கள் ஆத்மாவை மரியாதையுடன் யமபுரியின் தெற்கு வாயில் வழியாக அல்லாமல் மற்ற வாயில்களான கிழக்கு அல்லது வடக்கு வழியாக உள்ளே அழைத்துச் செல்கிறார்கள். இதன் பலன் என்னவென்றால், யமராஜனின் சபையிலும் அதற்கு எந்த கடுமையும் இருக்காது. மாறாக கௌரவத்துடன் விசாரணை நடைபெறும். புண்ணியம் செய்தவர்கள் யமலோகத்தில் கூட தங்க வேண்டியதில்லை. நேரடியாக இந்திரன் போன்ற தேவர்களின் உலகமான சுவர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஈசனை முழுமையாக சரணடைந்த சில உயர்ந்த ஆத்மாக்கள் உடலை விட்டு நீங்கியவுடன் நேராக பரமதாமத்திற்குச் சென்று விடுகின்றன. உதாரணமாக விஷ்ணு பக்தர்களைப் பற்றி சொல்லும்போது, விஷ்ணு தூதர்கள் வந்து அந்த ஆத்மாவை வைகுண்டத்திற்கு அழைத்துச் செல்வார்கள். அப்போது யமராஜனின் தூதர்கள் அருகில் கூட வரமாட்டார்கள். அக்னி புராணத்திலும் பாவம் செய்தவர்கள் துன்பகரமான பாதையில் யமலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. மொத்தத்தில் எப்படிப்பட்ட கர்மா செய்கிறோமோ அப்படிப்பட்ட பலனே கிடைக்கும். இறந்த பிறகு ஆத்மா ஒன்று தேவயான ஒளிப்பாதை அல்லது பித்ருயான புகைப்பாதை ஆகியவற்றில் ஒன்றை தேர்ந்தெடுத்து நீதி பெறுவதற்காக யமராஜனை நோக்கிச் செல்லும். பாவ கர்மாக்களின் அடிப்படையில் அடுத்த பிறவிகள். நண்பர்களே, இப்போது நாம் ஒரு பகுதிக்கு வருகிறோம். அதை கேட்கும்போது உங்கள் உடல் சிலிர்த்துப் போகலாம். கருட புராணம் மற்றும் பிரம்ம வைவர்த்த புராணம் எந்த பாவத்தின் பலனாக ஆத்மா அடுத்த பிறவியில் எந்த யோனியில் விலங்கு வடிவம் போன்றவை பிறக்க வேண்டும் என்பதை விரிவாக விளக்குகின்றன. குறிப்பாக பெண்களின் விஷயத்தில் சில பாவங்கள் அவர்களுக்கு மிகவும் இழிவான யோனிகளில் பிறக்க வழிவகுக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. சாஸ்திரங்களில் அதன் பலன் மிக மோசமாக இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. பிரம்ம வைவர்த்த புராணத்தில் ஒரு கதை வருகிறது. அதில் இத்தகைய பெண் இறந்த பிறகு நீண்ட காலம் நரகத்தில் அழுகி பின்னர் லட்சக்கணக்கான முறை கழுகாகப் பிறக்கிறாள்.
நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் பன்றியாக பிறந்து நூற்றுக்கணக்கான பிறவிகள் வரை காட்டு மிருகங்களாக மாறுகிறாள். ஒரு கணவனை துறப்பது அல்லது விபச்சாரம் செய்வதால் ஏற்படும் பயங்கரமான விளைவுகளை பாருங்கள். முதலில் எண்ணற்ற நரக வேதனைகள், பின்னர் கழுகு, பன்றி, கொடூரமான விலங்காக பிறப்பது. இறுதியில் அந்த பெண் மீண்டும் மனித உருவம் எடுத்தால் கூட விதவையாகவும் ஏழையாகவும் நோயாளியாகவும் பிறப்பாள் என்று கூறப்பட்டுள்ளது. கருட புராணத்திலும் பிற பெண்களுடன் விபச்சாரம் செய்யும் ஆண்கள் அடுத்த பிறவிகளில் பயங்கரமான அரக்கர்களாக பிறக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த பெண் ஒரு பிராமண அல்லது மதிப்பிற்குரிய குடும்பத்தைச் சேர்ந்தவளாக இருந்தால் அவர்கள் பிசாசு, பிரம்ம ராட்சசர்களாக அலைவார்கள். பிற பெண்களுடன் உறவு வைத்திருப்பவர்கள் அடுத்த பிறவியில் நரியாக பிறப்பார்கள் என்றும் ஒரு இடத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. ஒரு பெண் தனது உடலை பாவம் செய்யும் செயல்களில் ஈடுபடுத்தினால் அவளும் அந்த பாவத்தின் அதே பலனை பெறுவாள். அதாவது அத்தகைய பாவம் செய்த பெண்ணும் இறந்த பிறகு ஆத்மாவின் வடிவில் பேயாக அலைந்து பின்னர் நாய்க்குட்டி, பெண் நரி போன்ற இழிவான யோனிகளில் பிறப்பாள். அங்கு அவள் வாழ்நாள் முழுவதும் ஆசையையும் அவமதிப்பையும் மட்டுமே பெறுவாள். கருக்கலைப்பு அல்லது கருவை கொல்வது. நமது மத நூல்களில் கருக்கலைப்பு ஒரு மிகப்பெரிய பாவம் என கருதப்படுகிறது. ஏனெனில் இது நேரடியாக ஒரு அறியப்படாத உயிரை கொல்வதாகும். பிரம்ம வைவர்த்த புராணத்தில் வயிற்றில் வளரும் குழந்தையை அழிக்கும் நபர் மரணத்திற்குப் பிறகு நேரடியாக கும்பிபாக நரகத்தில் தள்ளப்படுவார் என்று யமராஜன் கூறுகிறார். கும்பிபாகம் என்பது ஆத்மாவை கொதிக்கும் எண்ணெய் கடாய்களில் கொதிக்க வைக்கும் நரகம். அங்கு இந்த பாவ ஆத்மா மிக நீண்ட காலத்திற்கு 14 இந்திரர்களின் ஆயுளுக்குச் சமமான காலம் வரை வேதனையை அனுபவிக்க வேண்டும். கருட புராணத்தின்படி கருவை கொல்வது ஒரு மகாபாவம். இது கிட்டத்தட்ட பிரம்மஹத்திக்கு பிராமணரை கொல்வது சமமான தண்டனைக்குரியது. நரக வேதனைக்குப் பிறகும் அத்தகைய ஆத்மாவிற்கு விடுதலை இல்லை. அது பல இழிவான பிறவிகளைச் சந்திக்க வேண்டும். பிரம்ம வைவர்த்த புராணத்தில் கருக்கலைப்பு செய்தவர்கள் அடுத்த 100 பிறவிகள் வரை பன்றியாக பிறப்பார்கள் என்றும், பின்னர் 7 பிறவிகள் வரை பசுவாகவும், 7 பிறவிகள் வரை பாம்பாகவும், பின்னர் 60,000 ஆண்டுகள் வரை கீடங்களாகவும் கழிவுகளில் பிறப்பார்கள் என்றும் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த வரிசையை கேட்கவே உள்ளம் நடுங்குகிறது. பன்றி போன்ற இழிவான மற்றும் அசுத்தமானதாக கருதப்படும் யோனி, பின்னர் பாம்பு போன்ற பயங்கரமான உயிரினம் மற்றும் வேறு என்னென்னவோ. இறுதியில் அத்தகைய பாவிக்கு மனித உடல் கிடைத்தாலும் பயங்கரமான நோய்களால் பாதிக்கப்பட்ட ஏழ்மையான தனிமையான வாழ்க்கை கிடைக்கும். எனவே இந்து மதத்தில் கருக்கலைப்பு ஒருபோதும் சரியானதாக கருதப்படவில்லை.
தாயின் கருப்பையில் குழந்தையை கொல்வது நேரடியாக கொடூரமான நரகத்தின் கதவை திறக்கிறது என்று கூறப்படுகிறது. திருட்டு மற்றும் வஞ்சனை. ஒரு பெண் திருட்டு மற்றும் வஞ்சனையில் ஈடுபட்டால், மற்றவர்களின் பொருட்களை ஏமாற்றி திருடினால், அதற்கு ஏற்ப அடுத்த பிறவியில் தண்டனையை அனுபவிக்க வேண்டும். கருட புராணம் பல்வேறு வகையான திருட்டுகளுக்கு வெவ்வேறு யோனிகளை கூறுகிறது. உதாரணமாக, தானியங்களை திருடுபவர் அடுத்த பிறவியில் எலியாகப் பிறப்பார். வாகனங்களை திருடுபவர் ஒட்டகமாகப் பிறப்பார். பழங்களை திருடுபவர் குரங்காகப் பிறப்பார். பாத்திரங்களை திருடுபவர் கழுகாகவோ அல்லது காகமாகவோ பிறப்பார். பசுவை திருடியவர் கழுகு போன்ற பறவையாக பிறப்பார். ஏனெனில் பசு போன்ற புனிதமான உயிரினத்தை திருடுவது மகாபாவம். துணிகளை திருடுபவர் அடுத்த பிறவியில் பூச்சியாக பிறப்பார். கருட புராணத்தில் ஆடை திருடுபவர் விட்டில் பூச்சியாக இருப்பார் என்று கூறப்பட்டுள்ளது. பெண்களுடன் தொடர்புடைய ஒரு விஷயமும் உள்ளது. மற்ற பெண்களின் நகைகள் அல்லது ஆடைகளை திருடும் ஒரு பெண்ணுக்கு குஷ்டரோகம் கூட ஏற்படலாம். அதாவது மனித பிறவி கிடைத்தாலும் அது ஊனமுற்ற நிலையில் இருக்கும். மொத்தத்தில் திருட்டின் பலன் சில சமயம் விலங்கு பிறவியாகவும் சில சமயம் பயங்கர நோயாகவும் கிடைக்கிறது. இதனால்தான் சிறுவயதிலிருந்தே நமக்கு கற்பிக்கப்படுகிறது. திருட்டு என்பது மிகவும் அருவருப்பான பழக்கங்களில் ஒன்று. அதன் பாவம் வாழ்நாள் முழுவதும் தொடரும். பழி தூற்றுதல் மற்றும் பொய் பேசுதல். மக்கள் பெரும்பாலும் நாக்கின் பாவங்கள் அவ்வளவு பெரியவை அல்ல என்று நினைக்கிறார்கள். ஆனால் புராணங்கள் பிறரை பழிதூற்றுவது அல்லது தவறான விஷயங்களை பேசுவது கூட வேதனை மிக்க பிறவிகளில் பலனளிக்கும் என்று கூறுகின்றன. தேவையின்றி பிறரை இழிவுபடுத்துபவர்கள், உண்மையுள்ள நல்லவர்களை தூற்றுபவர்கள் அடுத்த பிறவியில் இழிவான யோனியை அல்லது ஊனத்தை அனுபவிக்க வேண்டும். உதாரணமாக, கருட புராணத்தில் பாவம் நிறைந்த நடத்தையால் உலகத்தில் அவப்பெயர் சம்பாதிப்பவர் அடுத்த பிறவியில் ஆமையாக பிறப்பார் என்று வருகிறது. இதை இப்படி பார்க்கலாம். நீங்கள் ஒரு வாழ்க்கையில் வதந்திகள், அவதூறுகள் மற்றும் கலவரங்களை உருவாக்கினால் உங்கள் அடுத்த பிறவி கீழ்நிலையின் அடையாளமாக இருக்கும் ஒரு யோனியில் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆமையின் வாழ்க்கை நீர் மற்றும் மண்ணில் கழிகிறது. இது மிகவும் மெதுவாகவும் அற்பமானதாகவும் கருதப்படுகிறது. இதேபோல் அதிக பொறாமை கொண்ட குணம் அடுத்த பிறவியையும் கெடுத்துவிடும். பொறாமை கொண்டவர்கள் குருடர்களாக பிறப்பார்கள் அல்லது குத்த மட்டுமே தெரிந்த தேனீக்கள் போன்ற பூச்சிகளாக மாறுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து பொய் பேசுபவர்களுக்கு அடுத்த பிறவியில் நாக்கு வேலை செய்யாது. அவர்கள் ஊமையாகவோ அல்லது திக்குவாயாகவோ பிறப்பார்கள். மற்றவர்களின் மகிழ்ச்சியைக் கண்டு பொறாமைப்பட்டு கோல் சொல்லுதல், பழி தூற்றுதல் போன்றவற்றில் ஈடுபடும் பெண்கள் அடுத்த பிறவியில் ஒருவேளை அதே போன்ற அற்ப விலங்குகளான காகம் அல்லது பருந்து யோனியில் செல்வார்கள். அவை எப்போதும் அசுத்தத்தில் அலைந்து திரிகின்றன.
சாஸ்திரங்களில் கழுகு மற்றும் காகம் பெரும்பாலும் இழிவான செயல்களின் பலனாக கூறப்பட்டுள்ளன. கருட புராணம் பாவங்களின் முழு பட்டியலையும் தருகிறது. குருவைக் கொன்றவர் அடுத்த பிறவியில் மிருதுவான வலிப்பு நோயாளியாகப் பிறப்பார். நிரபராதி உயிரினங்களுக்கு துன்பம் இழைத்தவர் குள்ளனாகப் பிறப்பார். தன் கணவனையோ அல்லது குடும்பத்தையோ விட்டுவிட்டு மற்றவர்களுடன் சட்டவிரோத உறவு வைத்திருப்பவர் அடுத்த பிறவியில் வேட்டைக்காரர்களால் கொல்லப்படும் விலங்காகப் பிறப்பார். அதாவது அவரது வாழ்க்கை மிகவும் குறுகியதாகவும் துன்பகரமானதாகவும் இருக்கும். தன் கணவனைக் கொன்றவர் அல்லது அவருக்கு துன்பம் இழைத்தவர் போன்ற பெண்கள் அடுத்த பிறவியில் கணவனின் சுகத்தை பெறமாட்டார்கள். அவர்கள் பிறவி பிறவியாக தனியாக இருந்து துன்பத்தை அனுபவிப்பார்கள். பிரம்மஹத்தி ஒரு பிராமணர் அல்லது துறவியை கொன்ற பாவம் மிகக் கொடிய பாவம். இத்தகைய பாவி பல பிறவிகளுக்கு கொடூரமான நரகங்களில் எரிந்து பின்னர் ஒட்டகம், பன்றி, குதிரை போன்ற விலங்குகளின் யோனிகளில் அலைந்து திரிய வேண்டும். பசுவை கொன்ற பாவம் கூட எண்ணற்ற நரகங்களை அனுபவித்த பிறகு பாம்பு மற்றும் பிற விஷ உயிரினங்களாகப் பிறந்து அனுபவிக்க வேண்டும். பெற்றோர்கள் அல்லது விருந்தினர்களை அவமதிக்கும் நபர்கள் கூட அடுத்த பிறவியில் செவிடு, குருடு, கூனன் போன்ற அங்கவீனமான உடலுடன் பிறப்பார்கள். கடவுளை நிந்திப்பவர்கள் அல்லது சிவன் போன்ற தெய்வங்களை அவமதிப்பவர்கள் அடுத்த பிறவியில் ரகசிய நோய்கள், தோல் நோய்கள் போன்ற துன்பங்களை அனுபவிப்பார்கள்.